தோல்வி என்பது முடிவு அல்ல, அது வெற்றியின் தொடக்கம். ஒவ்வொரு தோல்வியும் ஒரு விதையை விதைக்கிறது. அந்த விதைதான் ஒரு நாள் வெற்றியின் மரமாக வளரும். தோல்வி நம்மை நிறுத்தாது. அது நம்மை சிந்திக்க வைக்கும். அது நம்மை வலுப்படுத்தும். அது நம்மை புதிய பாதைக்கு அழைக்கும். தோல்வி வந்தால் மனம் உடைய வேண்டாம். அது நம்மை கற்றுக் கொடுக்கிறது. அது நம்மை வளர்க்கிறது. அது நம்மை வெற்றிக்கு வழிநடத்துகிறது. மிகப்பெரிய சாதனையாளர்கள் அனைவரும் தோல்வியை சந்தித்தவர்கள். அவர்களின் தோல்விகள்தான் அவர்களின் வெற்றியை உருவாக்கின. தோல்வி என்பது விதை. தொடர்ச்சி என்பது தண்ணீர். ஒழுக்கம் என்பது சூரிய ஒளி. இவை ஒன்றாக சேர்ந்தால் வெற்றி மலர்கிறது. தோல்வி என்பது வெற்றியின் கதவை திறக்கும் சாவி. அதுதான் நம் கனவுகளை நனவாக்கும் முதல் படி. தோல்வி என்பது நம்மை சோதிக்கும் ஒரு சக்தி. அது நம்மை பலவீனமாக்குவதில்லை. அது நம்மை வலிமையாக்குகிறது. ஒரு விதை மண்ணில் புதைக்கப்படும் போது அது இருளில் மூழ்குகிறது. ஆனால் அந்த இருள்தான் அதை முளைக்க வைக்கும் சக்தி. அதேபோல் தோல்வி நம்மை கீழே தள்ளும் போதும் அது நம்மை மேலே எழுப்பும் சக்தியை உருவாக்குகிறது. தோல்வி என்பது நம் பயணத்தில் ஒரு இடைநிறுத்தம் மட்டுமே. அது நம் இலக்கை மாற்றாது. அது நம் பாதையை வலுப்படுத்தும். ஒவ்வொரு தோல்வியும் ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கிறது. அந்த பாடம்தான் அடுத்த முயற்சியை வெற்றியாக்குகிறது. வெற்றி பெற்றவர்கள் தோல்வியை பயப்படவில்லை. அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டார்கள். அவர்கள் அதை கற்றுக்கொண்டார்கள். அவர்கள் அதை வெற்றியாக மாற்றினார்கள். தோல்வி என்பது வெற்றியின் விதை. அந்த விதை தொடர்ச்சியால் வளர்கிறது. ஒழுக்கத்தால் வலுப்பெறுகிறது. நம்பிக்கையால் மலர்கிறது. தோல்வி இல்லாமல் வெற்றி முழுமையடையாது. ஏனெனில் தோல்விதான் வெற்றியின் மதிப்பை உணர்த்துகிறது. தோல்வி வந்தால் அதை ஒரு முடிவாக நினைக்காதீர்கள். அதை ஒரு தொடக்கமாக நினையுங்கள். அதுதான் உங்களை வெற்றியின் சிகரத்திற்கு அழைக்கும். தோல்வி நம்மை சோதிக்கும் போது அது நம்முள் மறைந்திருக்கும் திறமையை வெளிப்படுத்துகிறது. அது நம்மை சிந்திக்க வைக்கும். புதிய வழிகளை தேட வைக்கும். ஒரு மலை ஏறுபவர் பல முறை கீழே விழுந்தாலும் அவர் மீண்டும் எழுந்து முயற்சிக்கிறார். அந்த முயற்சிகள்தான் அவரை சிகரத்தை அடைய வைக்கின்றன. தோல்வி என்பது நம் மனதை வலுப்படுத்தும் ஒரு பயிற்சி. அது நம்மை பொறுமையுடன், தொடர்ச்சியுடன் வாழ கற்றுக் கொடுக்கிறது. வெற்றி பெற்றவர்கள் தோல்வியை ஒரு நண்பராகக் கண்டார்கள். அது அவர்களுக்கு வழிகாட்டியாக இருந்தது. அது அவர்களை நம்பிக்கையுடன் முன்னேற்றியது. தோல்வி இல்லாமல் வெற்றி சுவையற்றது. ஏனெனில் தோல்விதான் வெற்றியின் மதிப்பை உணர்த்துகிறது. தோல்வி வந்தால் அதை ஒரு தடையாக நினைக்காதீர்கள். அதை ஒரு படிக்கட்டாக நினையுங்கள். அந்த படிக்கட்டுதான் உங்களை வெற்றியின் உச்சிக்கு அழைக்கும். தோல்வி என்பது விதை. அந்த விதை நம் முயற்சியால் வளர்கிறது. நம் நம்பிக்கையால் மலர்கிறது. நம் ஒழுக்கத்தால் வலுப்பெறுகிறது. இறுதியில் தோல்விதான் நம்மை வெற்றியின் பாதையில் நடத்தும். அதுதான் நம் கனவுகளை நனவாக்கும் சக்தி. தோல்வி நம்மை தாழ்த்துவதில்லை. அது நம்மை உயர்த்தும் அடிப்படையை அமைக்கிறது. அது நம்மை பொறுமையுடன், தொடர்ச்சியுடன் முன்னேற்றுகிறது. ஒரு கல் மீது நீர் துளி விழும் போது அது உடனே மாற்றம் செய்யாது. ஆனால் காலப்போக்கில் அந்த கல்லில் ஒரு பாதையை உருவாக்குகிறது. அதேபோல் தோல்வி உடனடி வெற்றியை தராது. ஆனால் அது நம்மை வெற்றிக்கான பாதையில் நடத்தும். தோல்வி என்பது நம் மனதில் நம்பிக்கையை விதைக்கும் ஒரு சக்தி. அது நம்மை சோர்வடையாமல் மீண்டும் முயற்சி செய்ய தூண்டும். வெற்றி பெற்றவர்கள் தோல்வியை ஒரு பாடமாகக் கண்டார்கள். அவர்கள் அதை பயப்படவில்லை. அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டார்கள். அவர்கள் அதை வெற்றியாக மாற்றினார்கள். தோல்வி வந்தால் அதை ஒரு தடையாக நினைக்காதீர்கள். அதை ஒரு படிக்கட்டாக நினையுங்கள். அந்த படிக்கட்டுதான் உங்களை வெற்றியின் உச்சிக்கு அழைக்கும். தோல்வி என்பது விதை. அந்த விதை நம் முயற்சியால் வளர்கிறது. நம் நம்பிக்கையால் மலர்கிறது. நம் ஒழுக்கத்தால் வலுப்பெறுகிறது.